S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான கலரில் ஒரு அழகான ஒரு ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் இளம் சினை மாடு, அட்டகாசமான கலர் கொண்ட மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாடுங்க. நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடு, ரொம்ப அரிதான கலர் கொண்ட மாடுங்க. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலரில் இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல நீட்டு போக்கான மாடு, நல்ல உயரத்தில், நல்ல நீல நட்டில், நல்ல பாடி வெயிட்டில் ப்ளஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அழகான கலர். அந்த மாட்டோட கலர் ரொம்பவும் பெரிய ப்ளஸ்ஸுங்க. அதே மாதிரி மாட்டோட பல் வந்து ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடி காம்பு பார்க்கலாங்க, எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது அப்படின்றது. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே வளமான பூ காம்புகள் தாங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான பொறுமையான குணம் கொண்ட மாடுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் மாட்டின் உரிமையாளர். ஒரு நல்ல குவாலிட்டி மாடாக பார்க்குறீங்க, நல்ல கறவை திறனில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேங்க. நல்ல ஒரு வளமான மாடு, நல்ல நீட்டு போக்கான மாடு, நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடு வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இது மாதிரியான குவாலிட்டியான மாடுகள் நம்ம சேனலில் டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. மாட்டில் எதனா ஒரு கம்ப்ளைண்ட்னாலும் தாராளமாக நீங்கள் மாட்டின் உரிமையாளர்கிட்டயே பேசலாம். ஸோ அதுக்காகவே நம்ம சேனலை ஒரு பாலமாகவே அமைஞ்சிட்ருக்குங்க. தேவைப்படும் நண்பர்களை நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.